Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான side dish recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட சாப்பிட்லாங்க. சூப்பரான ஒரு side dish ரெசிபிங்க. செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையை வச்சு இந்த முட்டைக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் முட்டையை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பு போட்டு தனியாக வேக வச்சு வச்சுக்கலாம். முட்டை வெந்ததும் இது மாதிரி எடுத்து உரித்து கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இதுக்கு நம்ம தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரை நம்ம எடுத்துகிட்டு அதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி புதினா, அப்புறம் தேவையான அளவு பச்சை மிளகா காரத்துக்கு, அதுக்கப்புறம் 5-6 பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி. நீங்கள் பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை வந்து கண்டிப்பாக போகும். பாருங்கள், இது நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு, எண்ணெய் திரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பை கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டி விடுங்க. ஏன்னா எண்ணெய் சேர்க்காம நம்ம வந்து கிண்டுறப்ப நமக்கு வந்து பாத்திரத்தில் பிடிக்கும். அதனால் இது நம்ம விடாமல் அதை கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி கிண்டுறப்ப அந்த ஆயிலில் நல்லா வந்து இந்த மசாலா ஃப்ரை ஆகி இங்கே பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. கரெக்டாக இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு தயிர் எடுத்து அதை மிக்சியில் அடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இதெல்லாம் நல்லா சேர்த்து கிண்டி விட்டுட்ருக்கணும். இது கிண்டி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு நம்ம எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்து அந்த திக்னஸோட கரெக்டான பதத்தில் இருக்கும். நல்லா வாசம் கமகமன்னு இருக்கும். சூப்பரான இந்த முட்டைக்கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற இந்த முட்டையெல்லாம் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாகவும் இது கூட போட்டுக்கலாம். சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு முழு பீஸாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து ஆஃப் பீஸாக அதில் போட்டுக்கிறேன். சாப்பிட நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பீஸ் போட்டிருக்கேன்.
நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவைன்னா நீங்கள் மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா வேணும்னாலும் அரைக்கிறப்ப அது கூட நீங்கள் 2 மிளகா இது கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு தேவையான அளவு நான் இது கூட சேர்த்துருக்கேன். பாருங்கள், முட்டைக்கறி சூப்பரான ஒரு டேஸ்ட்டான முட்டைக்கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரின்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பரான side dish. நம்ம வந்து முட்டையில் எப்போதுமே நம்ம ஏதாவது ஒரு ரெசிபி செய்வோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.